அன்பு பிரபஞ்சமே, நான் இப்படி தான். நான் பர்ஃபெக்டாக இருக்கேன்னா எனக்கு தெரியாது, ஆனாலும் நான் கெட்டவ கிடையாது. அப்பப்போ இப்படி தான் உன் கூட கொஞ்சம் சண்டை போடுவேன், உன்கிட்ட கோச்சிப்பேன், மூஞ்சியை தூக்கி வச்சுப்பேன், நிறைய நாள் பேசாமல் கூட இருப்பேன், நிமிர்ந்து வானத்தில் உன்னை பார்க்காம கூட இருப்பேன். ஆனாலும் நான் எப்போ பேசினாலும் நீ என்கிட்ட பேசணும், பேசுவேன்னு தெரியும். நான் இப்படி தான். நான் நல்லது செய்வேனா இல்லையா எனக்கு தெரியல, ஆனால் கண்டிப்பாக நான் கெட்டது செஞ்சதில்லை. நான் ப்ரேயர் பண்ணும்போது நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டும்போது கூடவே எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிற ஒரு ஆள் தான் நானும். என் கண்ணு முன்னாடி யார் கஷ்டப்பட்டாலும் பசியில் வாடினாலும் என்னால் அந்த நேரத்தில் என்ன செய்ய முடியுமோ அதை நான் செஞ்சிருக்கிறேன். இதெல்லாம் ஏதாவது எதிர்பார்த்து செஞ்சதான்னு கேட்டால் இல்லை, நான் இப்படி தான் ரொம்ப பாசமாக இருப்பேன். என் கூட பாசமாக இருக்கிறவங்க கிட்ட ரொம்ப ரொம்ப பாசமாக இருப்பேன். இல்லாதவங்க கிட்டேயும் அதே பாசத்தோடு தான் இருப்பேனா அப்படின்னு கேட்டால் இருப்பேன். ஒரே ஒரு விஷயம், என்கிட்டயும் சில கெட்ட குணங்கள் இருக்குது. ரொம்ப பாசமாக இருக்கிறவங்க கிட்ட, அதாவது நான் ரொம்ப அதிகமாக பாசம் வச்சுருக்கிறவங்க கிட்ட ஒரு சில எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் நானும் வைக்கிறேன். அது பணம் ரீதியாக சார்ந்ததா அப்படின்னு கேட்டால் இல்லை, அன்பான வார்த்தைகள் சார்ந்ததாக இருக்கலாம். ஆமாம், நான் நிறைய அன்பு கொடுப்பேன். பதிலுக்கு கொஞ்சோண்டு அன்பு மட்டுமாவது எதிர்பார்க்குறேங்கிற ஒரு சின்ன கெட்ட குணம் என்கிட்ட இருக்க தான் செய்யுது. அது கிடைக்கலன்னா எனக்கு கோவம் வருது, ஓ மேலேயும் கோவம் வருது. ஏன் நீ போய் அவங்கக்கிட்ட பேசக்கூடாதுன்னு உன்னை நிறைய தடவை திட்டியிருக்கேன். ஏன் எனக்கு மட்டும் அப்படின்ற கேள்வி அவங்கக்கிட்ட நான் நிறைய தடவை கேட்டிருக்கேன். அந்த ஏன் எனக்கு மட்டும் அப்படின்ற கேள்வி வந்து சவால்களான ஒரு விஷயங்களை நான் சந்திக்கும் போது மட்டும் இல்லை, சந்தோஷமான விஷயங்களை சந்திக்கும் போதும் நான் உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்டிருக்கேன். நான் என்ன அப்படி உனக்கு ஸ்பெஷல், ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ நல்ல லைஃப் கொடுத்துருக்க அப்படின்னு நான் உங்ககிட்ட கேட்டிருக்கேன். அவ்வளோ உனக்கு என்ன பிடிக்குமா அப்படின்னு உன் கூட ரொம்ப பாசமாகவும் இருந்திருக்கேன். தனிமையில் நம்ம ரெண்டு பேரும் நிறைய பேசியிருக்கிறோம். வார்த்தைகளால் இல்லைன்னா கூட மனதால். உனக்கு உருவம் இதுதான் அப்படின்னு பர்டிகுலரான ஒரு உருவம் எதுவுமே இல்லை. நான் பார்க்குற எல்லாமாவும் நீயாக தான் இருக்க, நீயே எல்லாமாவும் இருக்க. இதெல்லாம் சரியாக தப்பாக எனக்கு தெரியல. இதுக்கப்புறமும் எனக்கு என்ன வேணுமோ அதை நான் உன்கிட்ட கேட்பேன். நீ சரியான நேரத்தில் கொடுக்கலன்னா நான் உன் கூட சண்டை போடுவேன், பேசாமல் இருப்பேன், கோச்சிப்பேன், என்னென்னலாம் தோணுதோ அதெல்லாம் பண்ணுவேன். ஆனாலும் நீ என் கூட தான் இருக்கணும். நான் எப்போ பேசினாலும் பேசணும். எனக்கு எது ஒன்றுனாலும் நீ வந்து நிற்கணும். இது வரைக்கும் நீ அப்படி தான் இருந்திருக்க. உன் இயல்பில் நீ மாற்றிக்கவே இல்லை. ஏன்னா நான் இப்படி தான். ஆனால் கண்டிப்பாக நான் இப்படியே இருப்பேனா அப்படின்னா சில நேரங்களில் தவறுன்னு பட்ட விஷயங்களை கூட நான் மாற்றிக்கணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக மாற்றிப்பேன், மாற்றிக்கிட்டே வரேன், என்னை சரி செஞ்சுக்கிட்டே வரேன். அதுக்கும் காரணம் நீ தான். ஏன்னா நான் இவ்வளோ அநியாயம் அட்டகாசம் அட்டூழியெல்லாம் பண்ணியும் நீ எனக்கு நல்லதை மட்டுமே தான் செய்கிற. ஆனாலும் நான் திருந்துறேனான்னு கேட்டால் இன்னும் நான் முழுசாகவே திருந்தலை. எத்தனையோ தடவை எனக்கு நீ எவ்வளவோ நல்லது செஞ்சுருக்க. ஆனால் ஒரு சில நேரத்தில் நான் அதெல்லாம் மறந்துட்டு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நடக்காத போது உடனே எனக்கு எதுவுமே செய்யலை, எனக்கு நீ எது கேட்டாலும் தரமாட்டேங்கிற அப்படின்னு நான் உங்ககிட்ட நிறைய கோவப்பட்டிருக்கேன். ஆனால் எப்படி நீ அதெல்லாம் தாங்கிட்டு அமைதியாக இருந்த, ஏன் எனக்கு அந்த குணம் வரமாட்டேங்குது அப்படின்னு நானும் யோசிச்சுட்டே தான் இருக்கேன். என்ன பண்ணுறது, நீ நீ தான், நான் நான் தான் இல்லையா? அதனால தான் நீ பிரபஞ்சமாக இருக்க. ஆனால் ஏன் எனக்கு அந்த கோபம் நிரந்தரமாக உன் மேலே இருக்கிறது இல்லை? இந்த மனிதர்கள் மேலே கோவப்பட்டா அது அப்படியே இருக்குல்ல, சில நேரங்களில் போகவே மாட்டேங்குது. அவன் எனக்கு துரோகம் பண்ணிட்டான், இவன் எனக்கு வந்து கெடுதல் பண்ணிட்டான், எனக்கு நல்லதே அவன் செய்யலை, என்னை ஏமாத்திட்டான், அப்படிலாம் அந்த கோவத்தை ஒரு சிலரை மன்னிச்சிடுறோம், ஒரு சிலரை வாழ்நாள் முழுவதும் நம்ம அப்படியே மனசில் வச்சுட்டே இருக்கோம். ஆனால் அன்பு பிரபஞ்சமே, உன்கிட்ட மட்டும் என்னால் அதை கண்டினியூ பண்ண முடியல. ஏன்னா அவ்வளோ அற்புதங்கள், அவ்வளோ பொறுமை உன்கிட்ட இருக்குது. என்கிட்ட ஏன் அது இல்லை? ப்ளீஸ் எனக்காக அந்த பொறுமையிலையும் கொஞ்சம் எனக்கு ஷேரிங் கொடுத்துரு. முடிஞ்சால் மொத்தத்தையுமே எனக்கு கொடுத்துரு. ஏன்னா எனக்கு அவ்வளோ பொறுமை தேவைப்படுது, அவ்வளோ பக்குவம் தேவைப்படுது. எவ்வளோ உன்னை திட்டினாலும், எவ்வளோ உன்னை வெறுத்தாலும், எத்தனையோ பேர் உனக்கு நான் கேட்டது கிடைக்கலன்னு சொல்லி அப்படி பிரபஞ்சம்னு ஒன்று இல்லவே இல்லை அப்படின்லாம், நீ இல்லவே இல்லைன்னுலாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்களையும் நீ அரவணைச்சு அவங்களுக்கும் நீ வந்து எல்லா விஷயத்த எப்போ கொண்டு போய் சேர்க்கணுமோ சரியான நேரத்தில் கொண்டு போய் சேர்த்துருக்க. அப்போது அவங்களையுமே நீ உணர வச்சிருக்க, ஆமாம் இல்லை இது அப்போ கிடச்சிருந்தா நல்லா இருந்திருக்காது, இப்போ இவ்வளோ நாள் இத்தனை நேரம் எடுத்துக்கிட்டு கிடைச்சதுனால தான் இது இவ்வளோ எனக்கு அற்புதமாக அமைஞ்சதுன்னு உன்னை யார் வெறுத்தாங்களோ அவங்களையே நீ நேசிக்க வச்சிருக்க. எப்படிப்பட்ட குணம் உனக்கு, எனக்கு ஏன் அது இல்லை? அதனால தான் நான் சொன்னேன் நான் இப்படி தான் அப்படின்னு. ஆனால் நானும் உன் கூட தானே பழகிறேன். சொல்லுவாங்கல்ல, உன் ஃப்ரெண்டு யாருன்னு சொல்ல நீ சொல்கிற, உன் நீ யாருன்னு சொல்கிறேன்னு சொல்லுவாங்கல்ல, அது போல் என் ஃப்ரெண்டு யார், என்னோடய வெல்விஷர் யார், என்னோட எல்லாமே யார் அப்படின்னு கேட்டால் அது நீ தான். அப்போது கண்டிப்பாக உன் கூட இருக்கிற எனக்கும் அந்த குணம் வந்துடும். நானும் உன்னை போல் ரொம்ப சீக்கிரத்தில் மாறிடுவேன். எல்லார்கிட்டேயும் தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, எனக்கு நல்லது செஞ்சவங்க, கெட்டது செஞ்சவங்க, அவங்களால எனக்கு என்ன நடக்கும், ஆதாயம் இருக்கா, லாபம் இருக்கா, இதெல்லாம் இல்லாமல் எல்லாரையும் அன்போட அரவணைப்போட உண்மையான அன்பை மட்டுமே செலுத்திட்டு அரவணைச்சிட்டு எல்லாருக்கும் நிறைய நன்றி சொல்லிட்டு எல்லா விஷயத்துக்கும் நன்றி சொல்லிட்டு உன்னை போல பரந்த மனப்பான்மையோட, உன்னை போல தாயன்போட, உன்னை போல மன்னிக்கிற குணத்தோட, உன்னை போல கொடுக்கிற குணத்தோட நானும் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். நான் இப்படி தான் அப்படின்னு தெரிஞ்சும் என்னையும் வழி நடத்துறதுக்கு நீ எனக்கு எத்தனையோ நல்ல விஷயங்களை கொடுத்துக்கிட்டே இருக்க. பார்ப்போம், கண்டிப்பாக நானும் உன்னை ஒரு நாள் வந்து மீட் பண்ணக்கூடிய காலம் ரொம்ப சீக்கிரத்தில் வரும். நீ வேற நான் வேற இல்லை அப்படின்னு நான் உணர்ந்துக்கிட்டே வரேன். நீயும் நீக்கமர எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்க, நானும் உன்னுடனே நீக்கமர எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்க. நீ எங்கே போனாலும் நானும் வருவேன். அன்புனா என்ன உன்கிட்ட தான் கற்றுக்கிட்டேன். பாசம்னா என்னன்னு உன்கிட்ட தான் கற்றுக்கிட்டேன். காதல்னா என்னன்னு உன்கிட்ட தான் கற்றுக்கிட்டேன். உன்னை பார்த்து தான் கற்றுக்கிட்டேன்.
உன்னை பார்த்ததுக்கப்புறமா தான், உன்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறமா தான் ஒரு நொடி மின்னல் எப்படி நம்ம வாழ்க்கையை மாற்றுங்கிறது எனக்கு புரிஞ்சுது. என் வாழ்க்கையின் அந்த ஒரு நொடி மின்னல் நீ தான். நீ கொடுத்த மாற்றங்கள் எனக்குள்ள நிறைய நிறைய இருக்குது. வார்த்தைகளால் சொல்ல முடியாத அனுபவங்கள், விவரிக்க முடியாத சந்தோஷங்கள். ஒவ்வொரு நாளும் வானத்தை பார்க்கும்போது, நட்சத்திரங்கள் மின்றதை பார்க்கும்போது, நிலவு கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வர்றதை பார்க்கும் பொழுது, இதை விட வாழ்க்கையில் வேற என்ன சந்தோஷம் வேணும்? நான் உனக்கு எவ்வளோ கொடுத்துருக்கேன் அப்படின்னு நீ என்கிட்ட சொல்லாமல் சொல்லிகிட்டு இருக்கிற ஒரு சின்ன விஷயத்தை செஞ்சு காட்டிட்டு எத்தனையோ வாட்டி சொல்லி காட்டுற இந்த உலகத்தில் எவ்வளோ விஷயங்களை கொடுத்துட்டு ஒன்றுமே சொல்லாமல் அமைதியாக இருக்கியே, உன்னால் எப்படி முடியுது? உன்னை போல நேசிக்க எனக்கு தெரியல, ஆனால் என்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு உன்னை நான் நேசிக்கிறேன். உன்னை போல என்னால் அன்பு செலுத்த முடியலனாலும் என்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அன்பு நானும் உன் மேலே செலுத்துகிறேன். என்னையே எனக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்னு தெரியாது, ஆனால் உன்னை எனக்கு பிடிச்ச அளவுக்கு வேறு எதையுமே பிடிச்சதில்லை. எதனால் உனக்கும் எனக்குள்ளும் இப்படி ஒரு தொடர்பு ஏற்பட்டதுன்னு தெரியல. எப்படி நான் உன்னை உணர்ந்தேன்னு கேட்டால் தெரியல. எந்த தருணத்தில் உன் மேலே இத்தனை ஈர்ப்பு வந்தது எனக்கு தெரியல. ஆனால் உன் மேலே ஈர்ப்பு வந்த அந்த தருணம் இப்போ வரைக்கும் எனக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. ஒரு ஒரு நிமிஷமும் நான் உன்னை புதுசு புதுசாக தான் பார்க்குறேன். ஒவ்வொரு வாட்டியும் உன்னை பார்க்குறேன், ஆனால் புதுசு புதுசாகவே நீ எனக்கு தெரிகிற. எப்படி இத்தனை ஆற்றல்களையும் இத்தனை மிராக்கல்ஸையும் உனக்குள்ளே வச்சிட்ருக்க? எவ்வளவு அற்புதம் நீ, அழகு நீ. பார்க்க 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 ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தை எனக்கு கற்றுக் கொடுக்குற. எல்லாரும் சொல்கிறாங்க உருவமாக உன்னை பார்க்க முடியல, ஆனால் என்னால் உன்னை பார்க்க முடியுது. நான் பார்க்குற எல்லா உருவங்களும் எல்லா பொருட்களிலும் எல்லா சந்தோஷங்களிலும் உன்னை நான் பார்க்குறேன். யாராவது இல்லாதவங்களுக்கு அவங்க கேட்குறத செய்யும்போது அவங்க முகத்தில் ஏற்படுற சந்தோஷத்தில் உன்னை நான் பார்க்குறேன். அதிகமான அன்பு செலுத்தி அந்த அன்பினால் கிடைக்கக்கூடிய அந்த பூரிப்பில் உன்னை நான் பார்க்குறேன். நிறைய நல்லது செஞ்சுட்டு யாருன்னே சொல்லாமல் நம்ம ஒதுங்கி நிற்கும்போது கிடைக்கிற அந்த த்ரில்லிங்கில் உன்னை நான் பார்க்குறேன். நிறைய நிறைய கொடுக்கணுன்ற குணம் அதிகமாகிட்டே இருக்கு எனக்குள்ள, அதில் நான் உன்னை பார்க்குறேன். எப்போதுமே எனக்கு ஒரு சின்ன சிரிப்பு என் முகத்தில் இருந்துக்கிட்டே இருக்க, ஒரு புன்னகை. அதை கொடுத்த அதில் நான் உன்னை பார்க்குறேன். என் முகத்தில் எப்பொழுதுமே புன்னகை இருக்கணும்னு நீ ஒவ்வொரு விஷயத்தையும் கொடுத்துட்ருக்கிறதையும் நான் பார்த்துட்ருக்கேன். அன்பு பிரபஞ்சமே, இதை விட வேற என்ன எனக்கு பெரிய வாழ்க்கையில் கிஃப்ட் இருக்க முடியும்? உன்கிட்ட பேச எனக்கு மற்றவங்க சொல்கிற மாதிரி ரூலெல்லாம் ஃபாலோ பண்ண தெரியாது. எப்போ எனக்கு உன்கிட்ட ஆசையாக பேசணும்னு தோணுதோ பேசுவேன். எப்போ உன்கிட்ட எனக்கு ஏதாவது தேவைன்னு கேட்கணும்னு தோணுதோ கேட்பேன். அதுக்கு இந்த நேரம் அந்த நேரம் அதெல்லாம் எனக்கு தெரியாது. என் மனசுக்குள்ளே தோணுச்சுன்னா நான் உங்ககிட்ட வந்து பேசுவேன். யாரோ மாதிரி டீச்சர் மாதிரி ரூல் போட்டு இந்த டைமில் கேட்கணும் அந்த டைமில் கேட்கணும், ஏன் மற்ற டைம்லலாம் நீ இல்லையா, எல்லா நேரமும் நீ என் கூட இருக்கனா, எனக்குள்ளே இருக்கனா, நானும் நீ ஒன்று தானா, நான் ஏன் உனக்கு ரூல் ஃபாலோ பண்ணணும்? உன் மேலே அன்பு மட்டும் செலுத்தினா போதும். அன்புக்கு எந்த ரூலும் கிடையாது இல்லையா? அதனால் அடிக்கடி சண்டை போடுவேன், அடிக்கடி கோச்சிப்பேன், ரொம்ப பாசமாகவும் இருப்பேன். இது எல்லாத்தையும் நீ பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா நான் இப்படி தான். என் கூடவே எப்போதும் நீ இருக்கணும். இதுதான் என்னோட மிகப்பெரிய வேண்டுகோள். கண்டிப்பாக இணைந்திருப்போம் எப்பொழுதும். நன்றி, நன்றி, நன்றி. நீங்களும் இப்படி உணர்ந்திருந்தா என் கூட ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.